நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை. அழிவில்லாத திருவார்த்தை, அது அகிலத்தில் வளர்ந்திடும் இறைவார்த்தை. அழிவில்லாத திருவார்த்தை, அது அகிலத்தில் வளர்ந்திடும் இறைவார்த்தை. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள். மாற்கு பதினாறு பதினைந்து. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை புனித சவேரியாருக்கு விழா கொண்டாடுகின்றது. இலங்கை தேசம் முழுவதும் இதை ஒரு பெருவிழாவாக கொண்டாட அழைக்கப்படுகிறோம். திருச்சபையின் தலையாய பணிகளில் முக்கியமான ஒன்று நற்செய்தி பணி. இப்பணியானது தனிப்பட்ட ஒருவரின் பணி அல்ல, மாறாக இயேசுவின் பணி. இன்று விழா கொண்டாடும் தூய சவேரியார் பணியாற்றிய பல்வேறு சம்பவங்களை நாம் பார்க்கலாம். குறிப்பாக ஆசிய தேசத்திலே கிறிஸ்தவம் பரவுவதற்கு தன்னை முற்றுமுழுதாக விட்டு கொடுத்தவர். இயேசுவின் பணியானது பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகளை சந்தித்துக் கொண்டிருந்தது. முடக்கப்படும் அச்சத்தை உருவாக்கும் சூழல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்தது என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. இப்படிப்பட்ட இக்கட்டான காலகட்டத்திலும் இயேசுவின் பணியை தான் செய்கிறோம் என்ற இலக்கு தெளிவுடன் செயல்படுவதால் தங்கள் உயிரை பற்றி பணியாளர்கள் கவலை கொள்வதில்லை. அம்புகளுக்கு பலியான தந்தை அருள்தாசும் ஒரு லட்சியவாதியே. இது பலருக்கு அச்சத்தை கொடுத்தாலும் இயேசுவின் பயணத்தை தொடர்பவர்களுக்கு புதிய வேகத்தையும் உள்ளார்ந்த அர்த்தத்தையும் கொடுக்கிறது. உண்மையிலே இத்தகைய சூழல்தான் மறைபணியாளர்களையும் மக்களையும் ஆழமான விசுவாசத்தில் வளர்த்தெடுக்கும் சூழல்கள். தூய சவேரியார் பல்வேறுபட்ட இன்னல்கள் மத்தியிலே இறைப்பணியாற்றினார். எத்தனையோ துன்பங்கள், இயற்கை அனர்த்தங்கள், பல்வேறுபட்ட எச்சரிப்புகள், இத்தனைக்கும் மத்தியிலும் இயேசுவே ஆண்டவர் என்பதை உலகின் பல பகுதிகளுக்கு எடுத்துச் சென்று, குறிப்பாக எங்களுடைய தாய் திரு நாட்டிலே இன்று கிறிஸ்தவம் பரவுவதற்கு பல்வேறு பணிகளை தந்து நின்றார். எனவே எத்தகைய இடர்பாடுகள் மத்தியில் பணி எங்களுடையதாக வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் எங்களுக்குள்ளே ஏற்றுக்கொண்டவர்களாக தூய சவேரியாருடைய பரிந்துரை நாடி இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வார்த்தை மனுவாய் உருவானது, வானமும் வையமும் வளமானது. வார்த்தை மனுவாய் உருவானது, வானமும் வையமும் வளமானது. நீதியின் தேவன் பலியானது, அன்பு வேள்வியின் வரலாறது. நீதியின் தேவன் பலியானது, அன்பு வேள்வியின் வரலாறது. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.